தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் சார்பாக நடக்கவிருக்கிற sani peyarchi சிறப்பு ஹோமத்துல தெய்வீக ஜோதிடர் திரு AR Balakrishna Reddy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிற மகா பாக்கியத்தை கொடுத்த என்னுடைய அன்பு சகோதரருக்கு என்னுடைய அன்பு நன்றி கலந்த வணக்கங்கள்.
sani peyarchi சிறப்பு ஹோமத்துல கலந்துக்க வந்திருக்கீங்க. முதல்ல sani peyarchi இந்த வருஷம் இருக்கா சார்?
இந்த பஞ்சாயத்து எங்களோட போகட்டும், நாங்கள் ஜோதிடர்கள் நாங்கள் பண்ணிக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கமா, திருக்கணித பஞ்சாங்கமா, பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா, இந்த பட்டிமன்றத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் இன்னைக்கு பெயர்ச்சி ஆயிடுச்சா அப்படின்னா பெயர்ச்சி ஆயிடுச்சு. பெயர்ச்சி ஆகுது ஆகலை சார், எத்த தின்னா பித்தம் தெளியும், என் பிரச்சனை தீரணும், ஏழரை சனி போகணும், அஷ்டம சனி போகணும், கண்ட சனி போகணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வரணும், வீடு கட்டணும், வாகனங்கள் வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் செழிப்பாக இருக்கணும். நான் படுற அவசியம் வெளியே சொல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. எனக்கு எப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை வரும்? அதுக்கு தான் இந்த ஹோமம், தாந்திரீக ஹோமம். அது அந்த அந்த ஹோமத்தினுடைய பலன் வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது உள்ள என்ன இருக்கு? சூமந்திரக்கால் என்ன இருக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஆனால் நான் திறக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் பணம் இருக்கும். அதுதான் தாந்திரீகம். மறைமுகமாக இல்லாததை இருப்பது போன்று தருவது தாந்திரீகம். மாந்திரீகம் வேற, தாந்திரீகம் வேற. நீங்கள் கட்டின்னு இருக்கிற வாட்சில் தான் திருக்கணித பஞ்சாங்கமே இருக்கு. 12 மணி ஒரு செகண்ட் ஆன உடனே அடுத்த நாள் கிழமை வந்துடும், டேட் வந்துடும். 24 மணி நேரம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சூரியனது சஞ்சாரத்தை சொல்வது வாட்ச். சூரியன் எப்படி இருக்கார், என்ன ஸ்திதியில இருக்கார், உச்சத்துல இருக்காரா, மத்தியமத்துல இருக்காரா, சாயரட்சியில இருக்காரான்னு சொல்றது தான் இது. கிரகங்கள் மாறுமா சார்? தர்பாரண்யேஸ்வரர் கோவில் திருநள்ளாறுல சொன்ன பிறகுதான் சனீஸ்வரர் அந்த மண்டலத்தை விட்டு வெளியே போனார். அது ஆன்மீகம். அவங்க பண்றது கோவில்ல பண்ற கூட அனுஷ்டானங்கள். அனுஷ்டானம் வேற, கிரக பெயர்ச்சி வேற. கிரக பெயர்ச்சிக்கு கோவில்ல சொல்ல மாட்டாங்க, அது அனுஷ்டானம். கோயிலில் பண்ற பூஜைகள் புனஸ்காரங்கள் அதுக்கு அனுஷ்டானம். அதுக்கு தான் அவங்களுக்கு பவர் இருக்கு. திருநள்ளாறுல சொன்னாதான் சனீஸ்வரர் மாறுவாருங்கிறது. சனீஸ்வரர் ஸ்தலம் அது அல்ல. என்னுடைய பாயிண்டை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். தர்பாரண்யேஸ்வரர், ஆபத் சகாயேஸ்வரர், அந்த மூல கடவுளே நம்ம மறந்துடுறோம். இன்னைக்கு சனி சிங்கனாப்பூர்ல வந்து sani peyarchi கொண்டாடுறாங்க. உஜ்ஜயினி மாகாளி கோவில்ல கொண்டாடுறாங்க. ராகு கேது பெயர்ச்சி கோவில்கள்ல கொண்டாடுறாங்க. எல்லா தமிழ்நாட்டு மக்களும் இல்லை, உலகம் எங்கும் இந்த திருக்கணிதத்தை வந்து பயன்படுத்துறாங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
அக்யூரசி. ஆனால் இன்னும் நம்ம மட்டும் ஒத்துக்கிறது இல்லை. அது ஏன் ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னா, இல்லை சார் இது ஆன்மீகம், அது தனி, இது தனி, இது வேற, அது வேற. அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அனுஷ்டானங்களுக்கு நீங்கள் வச்சுங்க. இங்கே பேசுகிற முக்காவாசி ஜோசியர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை பற்றி கேட்கும்போது பெரியவாவை பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த பஞ்சாயத்துக்கு வந்து பெரியவர் ஒரே வார்த்தை சொன்னார், தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கைக்கு திருக்கணிதமும் கோவில்களில் நடக்கக்கூடிய அனுஷ்டானங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் வச்சிங்க, தயவுசெய்து சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அவரை விடவா பெரியவரே. ஆகவே நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சந்தேகமே வேணாம். இன்னைக்கு இங்கே நடக்கிற இந்த ஹோமம் 100% கரெக்ட். நமக்கு எல்லாம் நிம்மதியும் சாந்தியும் தரும். எல்லாத்த விட உங்ககிட்ட பணம் இருக்கலாம், பட்டம் இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதுங்கிறது மகா புண்ணியம், சுகிர்தம். அதனால் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கனாலே சனீஸ்வரர் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுப்பார். வாழ்க்கைங்கிறது 12 கட்டத்தில் எப்படி ஜெயிக்கணும்னு தான் நம்ம யோசிக்கணும். அதுதான் என்னுடைய சகோதரர் தாந்திரிக ரீதமாக உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். நிச்சயமாக அவரும் நீங்களும் எல்லோரும் சகல விதமான செல்வங்களும் சௌபாகியங்களும் ஆயுள் ஆரோக்கியமும் பெற்று சந்தோஷமாக வாழணும்னு உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன்.